السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் நம்மை எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆருயிர் தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்கள் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹின் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் இப்பொழுது ஜும்மா தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கே வந்திருக்கிறோம். இந்த ஜும்மாவுடைய நாளை அரபியிலே சையதுல் ஐயாம், நாட்களின் தலைவன் என்பதாக சொல்லப்படும். வாரத்திலே ஏழு நாட்கள் என்று சொன்னால் அந்த ஏழு நாட்களிலே ஆறு நாட்களுக்கு தலைமையாக, தலைவராக இந்த ஜும்மாவுடைய நாள் இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜும்மாவுடைய நாள் மிக சிறப்பான ஒரு நாள், ஏழைகளினுடைய பெருநாள், ஏழைகளினுடைய திருநாள் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். வருடத்திற்கு இரண்டு பெருநாட்கள் வருகிறது. ஒன்று ஈதுல் ஃபித்ர் என்று சொல்லப்படக்கூடிய ரமலான் பெருநாள், இரண்டாவது ஈதுல் அல்ஹா என்று சொல்லப்படக்கூடிய பக்ரீத் பெருநாள். இது வருடத்திற்கு இரண்டு தடவை வருகிறது. ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் வாரம் வாரம் பெருநாளாக திருநாளாக ஒரு நாள் வருகிறது என்று சொன்னால் அது இந்த ஜும்மாவுடைய நாள். ஆகையால் தான் இந்த ஜும்மாவிற்காக வேண்டி இந்த ஜும்மாவுடைய நாளிலே ஒரு மனிதர் நல்ல முறையிலே குளித்துக் கொள்ளட்டும், தன்னுடைய தன்னிடத்திலே இருக்கக்கூடிய ஆடைகளிலேயே நல்ல ஆடையை அணிந்து கொள்ளட்டும், நல்ல முறையில அத்தரை அவர் பூசிக்கொள்ளட்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். வாரம் வாரம் நாம் சந்திக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இந்த யௌமுல் ஜும்ஆ என்று சொல்லப்படக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாள், ஜும்மாவுடைய நாள். இந்த நாளிலே நாம் நிறைவேற்றக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமல் இன்றைக்கு குத்துபா ஓதி நாம் தொழக்கூடிய ஒரு அமல். இதைத்தான் யௌமுல் ஜும்மாவுடைய நாளிலே மிகச் சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஜும்மாவிலே கலந்து கொள்ள வேண்டும். ஜும்மாவிலே ஒரு மனிதர் தொடர்ந்து கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னால் அவருடைய ஈமானிலே சந்தேகம் இருக்கிறது என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஜும்மாவுடைய சிறப்பை குறித்து பேசுகிறார். ஜும்மாவுடைய நாள் எப்படி நமக்கு வந்தது என்பதை குறித்து நாம் வரலாற்றின் ஆய்வாக பார்க்கிறோம். யூதர்களுக்கு சனிக்கிழமை ஒரு பெருநாளாக திருநாளாக இருக்கிறது, நல்ல நாளாக இருக்கிறது. யூதர்களை அல்லாஹ் தஆலா வெள்ளிக்கிழமை நீங்கள் நல்ல நாளாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார். அதாவது அவருடைய கடமையை நிறைவேற்றக்கூடிய நாளாக நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்லுகிறார். ஆனால் அவர்கள் வெள்ளிக்கிழமையை தேர்ந்தெடுக்கவில்லை. அதற்கு மாறாக சனிக்கிழமை அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள். கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமையை தேர்ந்தெடுத்தார்கள். நீங்கள் உலகம் முழுக்க பார்த்தீர்கள் என்று சொன்னால் யூதர்கள் சனிக்கிழமையை முதன்மையாக வைத்து அந்த நாளிலே அவர்களுடைய நல்ல அமலை செய்வார்கள். ஆனால் நம்ம சனிக்கிழமையில மட்டும் கல்யாணமே வைக்கிறது கிடையாது நம்ம ஆட்கள். நீங்க தமிழ்நாட்டில் எங்கேயாவது பாருங்க, சனிக்கிழமையில யாருமே வைக்க மாட்டாங்க. சனிக்கிழமை அது நல்ல நாள் கிடையாது. அப்படியே வச்சாலும் கூட ஒரு சாயந்தரத்துக்கு மேல வைப்போம் என்பதாக ஏதாவது ஃபங்க்ஷன் வைக்கணும்னா சாயந்தரத்துக்கு மேல வைப்பாங்களே தவிர காலையில யாரும் வைக்கிறது கிடையாது. ஆனால் யூதர்கள் இந்த நாளை தான் தன்னுடைய பிரதானமான நாளாக வைத்திருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவருடைய மிக முக்கியமான நாள். அந்த நாளிலே தான் அவருடைய ஆலயங்களிலே ஜெபங்கள் எல்லாம் நடைபெறுகிறது. அந்த நாளை தான் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஒரு திருமணம் வைப்பதாக இருந்தாலும் கூட ஞாயிற்றுக்கிழமையைத்தான் தேர்ந்தெடுக்கிறோம். ஏன்னு சொன்னா உலகம் முழுக்க அந்த ஞாயிற்றுக்கிழமையை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா லீவுடைய நாளாக வைத்திருக்கிறார்கள். சில இஸ்லாமிய நாடுகளை தவிர சில இஸ்லாமிய நாடுகள்ல வந்து வெள்ளிக்கிழமை விடுமுறை விடப்படுகிறது. அந்த இஸ்லாமிய நாடுகள்ல வந்து வெள்ளிக்கிழமையில தன்னுடைய ஃபங்க்ஷன் அவங்க வைக்கிறாங்க. வியாழக்கிழமையில இருந்தே லீவ் விட்டுறாங்க. ஆனால் பெரும்பாலான உலகத்தில் இருக்கக்கூடிய நாட்கள்ல ஞாயிற்றுக்கிழமையைத்தான் முதன்மையாக வைக்கப்படுகிறது. காரணம் என்னன்னு சொன்னால், இன்னைக்கு நம்ம வைத்திருக்கக்கூடிய இந்த காலண்டர் இருக்கு பாத்தீங்களா, கிரிகோரியன் காலண்டர். இது கிறிஸ்தவர்களின் மூலமாக உருவாக்கப்பட்ட காலண்டர். இது இந்த காலண்டரை அடிப்படையாக வைத்துதான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் விடுமுறை விடப்படுகிறது. அப்ப விடுமுறை நாட்களிலே முதன்மையாக ஞாயிற்றுக்கிழமை இருப்பதால் அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம ஆட்களும் நம்ம என்ன செய்யறோம்னு சொன்னா எல்லாரும் வரணும் என்பதற்காக வேண்டி எல்லா விதமான நல்ல விஷயங்களையும் ஃபங்க்ஷனையும் அந்த நாள்ல நம்ம வைக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமையே கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய நாளாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள். வெள்ளிக்கிழமை என்பது நம்முடைய இஸ்லாமியருடைய புனித நாள். அசாதிபுன் ஜுராரா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, சனிக்கிழமை யூதர்களுடைய நாளாக இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களுடைய நாளாக இருக்கிறது. இஸ்லாமியர்களுக்கு ஏதாவது ஒரு நாள் இருந்தால் நன்றாக இருக்குமே என்பதாக ஒரு சஹாபி நினைக்கிறார். சஹாபி நினைத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த வெள்ளிக்கிழமையில ஏதாவது ஒரு அமலை செய்யலாம், அந்த வெள்ளிக்கிழமையை புனித நாளாக நாம் ஆக்கலாம் என்பதாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கோரிக்கையை வைக்கிறார். அவருடைய கோரிக்கையை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றார்களோ இல்லையோ, அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டார். நீங்க நிறைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பாருங்க, சஹாபாக்கள் எதை நினைக்கிறார்களோ அதை அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சில வசனங்களை இறக்கி இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு நினைத்த சில விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே வசனமாக இறக்கி இருக்கிறார். இன்னைக்கு நாட்டில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மது பிரச்சனை. அந்த மது பிரச்சனைக்கு முழுமையான தடையை கொண்டு வர வேண்டும் என்பதாக நினைத்தவர்கள் உமர் ரலியல்லாஹு. அவர்களுக்கு தோதுவாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே பல ஆயத்துக்களை இறக்கினார். இப்படி சஹாபாக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை அல்லாஹ் தஆலாவும் விரும்பி இருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன், அந்த சஹாபாக்களை நானும் புரிந்து கொண்டு விட்டேன், அவர்களும் என்னை புரிந்து கொண்டு விட்டார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் அஸ்அத் இப்னு ஜுராரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைக்கிறார்கள், வெள்ளிக்கிழமையை சிறந்த நாளாக நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்பதாக நினைக்கிறார்கள். அந்த வகையில அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொண்டுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்அத்தி ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை ஸாலிகும் கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். ஈமான் கொண்டவர்களே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்மாவுடைய தொழுகைக்காக வேண்டி உங்களுக்கு அழைக்கப்பட்டால், பாங்கு சொல்லப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வை வணங்குவதற்காக வேண்டி, அல்லாஹ்வை தொழுவதற்காக வேண்டி நீங்கள் விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். சஐ செய்வது என்று சொன்னால் சஐ செய்யக்கூடியவர்களை நீங்கள் பார்க்கலாம் ஹஜ்ஜிலே, நீங்க வேகமாக நடப்பார்கள் அந்த இடத்துல. அத மாதிரி ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லா, மிக வேகமாக நடந்து வாருங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். நமக்கு எந்த பாங்குன்றதுதான் சந்தேகம். பன்னெண்டரை மணிக்கு சொல்லக்கூடிய பாங்கா அல்லது குத்துபால இமாம் ஏறிவிட்ட பிறகு சொல்லக்கூடிய பாங்கா என்பதுதான் நமக்கு சந்தேகம். ரொம்ப பேர் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம குத்துபால அங்க மோதினார் பாங்கு சொல்லிட்டு இருப்பாரு, அப்பதான் ரொம்ப பேர் அடிச்சு புடிச்சு கதவை திறந்து தலைய கிளையெல்லாம் தாண்டிக்கிட்டு முன்னாடி வருவாங்க.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பள்ளிக்குள் வந்தால் எந்த இடத்துல உங்களுக்கு இடம் இருக்கிறதோ அந்த இடத்திலேயே நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள், பிறருடைய தலையை நீங்கள் தாண்டி வராதீர்கள். சில பேர் அந்த முதுகை தள்ளி விட்டுக்கிட்டு லாஸ்ட்ல வருவார், ஃபர்ஸ்ட் சப்புக்கு தேடி வருவார். அந்த மாதிரி வரக்கூடாது என்பதாக திர்மிதி ஷரீஃப்ல ஒரு ஹதீஸ் இருக்கிறது. வர்றதுன்னா முன்னாடியே வந்துடணும். முன்னாடி வர்றதுக்கு நிறைய நன்மைகள் இருக்கிறது. நீங்க ஹதீஸ்ல பார்க்கலாம், புகாரி முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸ். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வெள்ளிக்கிழமையிலே மலக்குமார்கள் எல்லாம் இமாமுடைய குத்துபாவை கேட்பதற்காக வேண்டி வருகை தந்து விடுகிறார்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் வெள்ளிக்கிழமையிலே இமாமுடைய குத்துபாவை கேட்பதற்காக வேண்டி மலக்குமார்கள் வருகிறார்கள். எல்லா மலக்குமார்களையும் அல்லாஹ் தஆலா பூமிக்கு போயிடுங்க என்று அனுப்பி விடுகிறார். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிவாசல்களுக்கும் மலக்குமார்கள் வருகிறார்கள். இந்த கேட்டு பக்கத்துல நின்றுக்குவாங்க, ஹதீஸ்ல வருகிறது, அந்த இடத்துல நின்றுக்குவாங்க. நமக்கு தெரியுதா? பார்த்தா தெரியலையே, முன்னாடி நான் தானே வந்தேன், நான் தானே ஃபர்ஸ்ட் பார்த்திருக்கணும், தெரியலையே என்பதாக நாம் நினைப்போம். மலக்குமார்கள் இருக்கிறார்கள், நம்மோடு இங்கே இருக்கிறார்கள். யார் ஜும்மாவிற்கு முன்னால் வருகிறார்களோ அவர்களை பதிவு செய்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் ஹதீஸில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முதல்ல வரக்கூடிய அந்த நபருக்கு அல்லாஹ் தஆலா ஒட்டகத்தை தர்மம் கொடுத்த நன்மையை தருகிறான். இரண்டாம் வரக்கூடிய மனிதருக்கு ஆட்டை குர்பானி கொடுத்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். மூன்றாவது வரக்கூடிய நபருக்கு ஒரு கோழியை அறுத்து தர்மம் செய்த நன்மை அல்லாஹ் கொடுக்கிறான். அடுத்ததாக வரக்கூடிய ஒவ்வொரு நபருக்கும் ஒரு முட்டையை நம்ம தர்மம் செய்யறோம் பாத்தீங்களா, ஒரு கோழி முட்டை, அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா நன்மையை கொடுக்கிறான். இப்படியே அல்லாஹ் தஆலா கொடுத்து கொண்டே இருக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனாலதான் ஜும்மாவுடைய நாள்ல நீங்க முன்னாள்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாடியே வந்துருவாங்க. இப்ப நம்ம வந்து என்ன செய்யறோம்னு சொன்னா, அஜர்த்து பயான் எப்ப முடிப்பாருன்னு பார்த்துட்டு வரோம். அப்ப அஜர்த்து எதுவுமே பேசுறதே கிடையாது, சமுதாயத்தில் எவ்வளவு தீமைகள் நடக்குது, இதெல்லாம் அஜர்த்துமார்கள் பேசுறாங்களான்னு சொல்லிட்டு பயான் முடிந்த பிறகு வந்து கேட்டால் என்ன தெரியும்? குத்துபால இருக்கும்போது வருகிறார்கள் ரொம்ப பேரு. அதற்கு நீங்க அடுத்த வாரம் இதை பத்தி பேசுங்க, போன வாரம் நான் என்ன பேசணும்னு சொல்லுங்கன்னு கேட்டா தெரியாது. ஏன்னா வர்றதே வந்து என்ன செய்யுதுன்னா தொழுகைக்கு தான் வர்றது, கரெக்டா அந்த நேரத்தை பார்த்து வந்துட்டு போறது. ஜும்மாவுடைய நாள் நமக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், நம்முடைய அறிவை மேம்ப மேம்படுத்துவதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய சிந்தனையை அடிக்கடி நம்முடைய உள்ளத்திலே கொண்டு வருவதற்காக வேண்டி, இந்த ஈமானையும் இஸ்லாத்திலையும் ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துவதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள். வாரம் வாரம் ஜும்மா உரைகளை கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிலைகளை இஸ்லாத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா தந்திருக்கிறார். ஒரு கடமையாக அல்லாஹ் தஆலா இதை ஆக்கி இருப்பதால் நாம் அத்தனை பேருக்கும் பள்ளிவாசலை நோக்கி வருகிறோம். இப்ப அதை முன்னாடியே வந்து என்ன சொல்லப்படுகிறது என்பதை கேட்கும் போது நூறு விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கைக்கு வழிவகுத்தது என்று சொன்னால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கை மிகச் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இப்படி வரக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய பெயர்களை எல்லாம் மலக்குமார்கள் எழுதி கொண்டே இருப்பார்கள். எதுவரைக்கும் என்று சொன்னால் இமாம் மிம்பர் படியிலே ஏறிவிட்டார் என்று சொன்னால் அந்த புத்தகத்தை மலக்குமார்கள் மூடி விடுவார்கள்.
அதற்கு பின்னால் வரக்கூடிய ஒரு பெயர் அங்கே பதிவு செய்யப்படாது. இவர் ஜும்மாவுக்கு வந்தவர், இவர் ஜும்மா தொழுகை நிறைவேற்றியவர் என்ற அந்த பதிவு அந்த பதிவேட்டிலே இருக்காது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால அதுக்கு முன்னாடியே வந்துடணும். அதுக்கு முன்னாடியே வரும்போது அந்த பதிவேட்டிலே நம்முடைய பெயர்கள் ஒவ்வொரு வாரமும் பதிவாகும் போது நாளை மறுமை நாளிலே அல்லாஹ்விடத்திலே அது சமர்ப்பி சமர்ப்பிக்கப்படும் போது நமக்கு நிறைய நன்மைகள் கூடியிருக்கும். அந்த வகையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மாவுடைய பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், குர்ஆன் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, ஜும்மாவிற்காக வேண்டி பாங்கு சொல்லப்பட்டு விட்டால், முதல் பாங்கு நான் சொல்வது, ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை, அல்லாஹ்வுடைய திக்ரின் பக்கம் நீங்கள் விரைந்து நடந்து வாருங்கள். அதுக்காக வேண்டி ஒடியாரக்கூடாது. ரொம்ப பேர் நீங்க தொழுகையில பாத்தீங்கன்னு சொன்னா ருக்குவுக்கு இமாம் போகும்போது அல்லாஹ் அக்பர் என்பதாக போகும்போது சமி அல்லாஹ் ஹமீதா சொல்லிட போறாருன்னு சொல்லிட்டு திபு திபு திபுன்னு ஒடியாருவாங்க. பின்னாடி சத்தம் கேட்கும் நமக்கு. ஒடியாந்து வந்து எப்படியாவது அதற்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண, சத்தத்தை கேட்டாவது கொஞ்ச நேரம் நிப்பாரா இல்லையா, கொஞ்சம் அப்படியே ருக்குல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வேகமா வர்றது. அப்படி வரக்கூடாது என்பதாக நம்முடைய சரீரத்தில் சொல்லப்படுகிறது. நீங்கள் தொழுகையில இமாமை எந்த இடத்திலே பெற்றுக் கொள்கிறீர்களோ அந்த இடத்திலே நின்று கொள்ளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சஜிதாவில இருக்கிறார்கள் என்று சொன்னால் சஜிதால போயிட்டு நீங்க சேர்ந்துருங்க. ரொம்ப பேர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பின்னாடி வந்து நின்று சஜிதால தானே இருக்கிறார், எப்படி எந்திரிச்சு மேல வரணும், வந்த பிறகு நம்ம தக்பீர் கட்டிக்குவோம், வந்த பிறகு என்ன செய்வோம், எப்படி மேலதானே வரணும், அடுத்து நம்ம ஒரு ருக்குல சேர்ந்தாதானே ஒரு காயத்தை நமக்கு வந்து கணக்குல வரும், அது எதுக்கு நம்ம போய் அந்த இடத்துல போய் சேர்ந்துக்கிட்டு என்பதாக ரொம்ப பேர் நினைக்கிறோம். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இமாமை நீங்கள் எந்த இடத்திலே பெற்றுக் கொள்கிறீர்களோ அந்த இடத்திலேயே உங்களுடைய அமலை நீங்கள் செய்து கொள்ளுங்கள் என்பதாக சொல்லியிருக்கிறார். ருக்குல இருந்தா ருக்குல இருக்கணும், சஜிதால இருக்கிறாருன்னு சொன்னா சஜிதால நம்ம போகணும், இல்ல இருப்புல உட்கார்ந்து இருக்காங்கன்னு சொன்னா இருப்புல நம்ம உட்கார்ந்து எந்திரிக்கணும். இதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வழிமுறையாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப வேகமாக நாம் நடந்து வருவது ஒரு சுன்னத்தாக, ஒரு கடமையாக அல்லாஹ்தாலா ஆக்கி இருக்கிறான். அடுத்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வதருல் பைய, ஜும்மாவுடைய நாளிலே உங்களுடைய வியாபாரத்தை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். வியாபாரம் செய்யக்கூடாது, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வதை நாம் எப்படி புரிந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்ம ஜும்மாவுக்கு போயிடுவோம், வேற ஒரு ஆளை என்ன செஞ்சிருவோம், கடையில வச்சுட்டு வந்துடுவோம், வியாபாரம் செய்வதற்காக வேண்டி அங்கே நாம் வைத்து விட்டு வந்து விடுவோம் என்பதாக நம்ம அது மாதிரியான ஒரு நடைமுறையை வைத்திருக்கிறோம். நான் பல வருடங்களுக்கு முன்பாக மரணித்து விட்ட புத்தகங்களுடைய புழு என்று சொல்லப்படக்கூடிய தமிழ்நாட்டில் மிகச்சிறந்த பேச்சாளராக இருந்த நிஜாமுத்தீன் மன்பை ஹஸ்ரத் அவர்கள் இந்த ஆயத்திற்கு தப்சீர் விளக்கம் கொடுக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், வதருல் பே, அல்லாஹ் வியாபாரத்தை உங்களை விட்டுவிட சொல்கிறான் என்று சொன்னால் முழுக்க முழுக்க அந்த வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். நான் சின்ன வயசுல பார்த்திருக்கிறேன், எங்களுடைய ஊர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கடையை வெள்ளிக்கிழமை நீங்க மூடிடுங்க என்பதாக சொல்லப்படும். அது மாதிரி மூடி இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதெல்லாம் கடையெல்லாம் நம்ம அடைக்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கட்டும், இன்னொரு பக்கம் நம்ம தொழுகைக்கு போயிட்டு இருப்போம் என்பதாக நாம் அந்த நடைமுறையை வைத்திருக்கிறோம். இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கிறார்கள், வதருல் பய, வியாபாரத்தை விட்டு விடுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வதால் நீங்களும் வியாபாரம் செய்யக்கூடாது, வேறு நபர்களை வைத்தும் வியாபாரம் செய்யக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அந்த ஒரு மணி நேரம் இரண்டு மணி நேரம் நீங்கள் லாபம் வருவதை போன்று உங்களுடைய உள்ளத்துல சைத்தான் ஒரு மாயை ஏற்படுத்துவான். ரெண்டு மணி நேரம் கடையை மூடிட்டா என்ன ஆகும், வரக்கூடிய ஆட்கள்லாம் வராம போயிடுவாங்களே என்பதாக சைத்தான் என்ன செய்வான், உள்ளத்துல ஒரு விதமான ஒரு ஆசையை போடுவான். ஆனால் அந்த ஆசையை தூக்கி எறிந்து விட்டு வியாபாரத்தை விட்டு நீங்கள் பள்ளிவாசலுக்கு வர வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறை சொல்லி காட்டுகிறார். அந்த ரெண்டு மணி நேரத்துல தானும் வியாபாரம் செய்யக்கூடாது, பிறரையும் வைத்து வியாபாரம் செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா இதை கட்டளையாக சொல்லியிருப்பதால் அந்த நேரத்தில் ஒரு மனிதர் சம்பாதித்தார் என்று சொன்னால் அந்த சம்பாதிப்பிலிருந்து வரக்கூடிய அந்த பணம் ஹராம் என்பதாக இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுத்தார். அந்த ஒரு மணி நேரம் சம்பாதிக்கக்கூடிய அந்த பணத்திலிருந்து வரக்கூடிய காசு அது ஹராம் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா விட்டு விடுங்கள் என்பதாக சொல்லுகிறார். விட்டு விடுங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொண்டு வியாபாரத்தை விட்டுவிட வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அதை செய்வோமா? ரொம்ப பேர் நம்ம கடைபிடிக்கிறது கிடையாது. பெரும்பாலும் ரொம்ப பேர் வந்து ஜும்மாவுக்கும் வர்றது கிடையாது. தன்னுடைய கடையில வேலை செய்யக்கூடிய பிள்ளைகளையும் என்ன செய்யறது கிடையாதுன்னா ஜும்மாவுக்கு அனுப்பி விடுறது கிடையாது. தான் மட்டும் வந்து என்ன செஞ்சதாங்கன்னு சொன்னா ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றிடுறாங்க. ஆனால் தன்னுடைய கடையில இருக்கக்கூடிய இஸ்லாமிய அந்த பிள்ளைகளை யாரும் என்ன செய்வது கிடையாது, ஜும்மாவுக்கு அனுப்பிவிடுவது கிடையாது. சில இல்லா மாஷா அல்லா சில கடைகள்ல அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பெரும்பாலான நிறுவனங்கள்ல அனுப்பி வைக்கிறது கிடையாது. வியாபாரத்தை பார்க்கட்டும் என்பதாக அந்த வியாபாரத்திற்காக வேண்டி முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் கொடுக்கும் போது இந்த ஆயத்தினுடைய அடிப்படையில அந்த நேரத்துல தான் அல்லாமல் வேறொருவர் அங்கே வியாபாரம் செய்தாலும் அந்த வியாபாரத்திலிருந்து வரக்கூடிய அந்த பணம் காசு அத்தனையும் ஹராம் என்பதாக இந்த ஆயத்திற்கு தப்சீர் விளக்கம் கொடுக்கிறார்கள். அடுத்து அல்லாஹ் தஆலா பேசுகிறான், நீங்க இப்படி வந்து பள்ளிவாசலுக்கு விரைந்து வந்து வியாபாரத்தை விட்டு விட்டு வருவதுதான் ஸாலிக்கும் ஹைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் அறிவாளியாக இருந்தால் இதுதான் உங்களுக்கு சிறப்பு என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இதெல்லாம் யார் செய்யறாங்களோ அவங்கதான் அறிவாளி என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அதுதான் உங்களுக்கு சிறப்பு என்பதாக பேசுகிறான். சரி, ஜும்மாவுடைய நாளிலே ஜும்மாவை நிறைவேற்றி விட்டு அப்படியே போய் தூங்கிடலாமா, வியாபாரத்தை பார்க்காம இருந்துடலாமா என்று அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. எப்படி ஜும்மாவுக்காக வேண்டி கடையை அடைத்து விட்டு வியாபாரத்திற்கு வாருங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னானோ அதே போன்று அல்லாஹ் தஆலா அடுத்த வரியிலே பேசுகிறான், ஜும்மா தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி விட்டால், ஃபைதா குதியத்தி ஸலாத்து, தொழுகையை நீங்கள் நிறைவேற்றி விட்டால், ஃபன்தஷிரு ஃபில் அர்த் வப்தகு மின் ஃபத்லில்லாஹ், நீங்கள் உலகம் முழுக்க பறந்து விரிந்து உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்றாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப ஜும்மா தொழுகை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா அடுத்து வியாபாரத்துக்கு போயிடணும். அந்த தொழுகையை முடித்து விட்டு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த வியாபாரம் பரக்கத்தான வியாபாரம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். தொழுகையிலே தொழுகையினுடைய நேரத்தில் செய்யக்கூடிய வியாபாரம் அது பரக்கத்தான வியாபாரம் அல்ல. தொழுகையை முடித்து விட்டு செய்யக்கூடிய அந்த வியாபாரம் பரக்கத்தான வியாபாரம். ஆகையால் நீங்கள் அல்லாஹ்வுடைய ஃபதுலை தேடிக்கொள்வதற்காக வேண்டி, அல்லாஹ்விடமிருந்து பல செல்வங்களை நீங்கள் பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி நீங்கள் வியாபாரத்தை நோக்கி பயணுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். கடைசி வரியில் அல்லாஹ் பேசும்போது, உங்களுக்கு உலகத்தினுடைய இந்த வாழ்க்கையும் வைதாரா திஜாரத்தன் அவ் லஹ்வனின் ஃபத்லு, இந்த வியாபாரமும் இந்த உலகத்தினுடைய காரியமும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக தெரியும். எப்படிடா நம்ம விட்டுட்டு வரோம் என்பதாக நமக்கு தெரியும். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அந்த வியாபாரத்தை விட அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வெகுமதி தான் மிக சிறப்பானது என்பதாக அல்லாஹ் தஆலா பேசுகிறான். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு நாள் தான் இந்த ஜும்மாவுடைய நாள். அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜும்மாவுடைய நாளிலே விரைந்து பள்ளிவாசலுக்கு வாருங்கள், குளித்து விட்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள், நல்ல ஆடை அணிந்து கொண்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள், அத்தரை பூசி விட்டு பள்ளிவாசலுக்கு வாருங்கள் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஜும்மாவுடைய நாளினுடைய சிறப்பை குறித்து நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஜும்மாவுடைய தொழுகை யாருக்கு கடமை இல்லை? இன்னைக்கு பெருநாள் தொழுகை எல்லாம் பெண்களுக்கு பல இடங்கள்ல தொழ வைக்கப்படுகிறது. தொழுகை கடமை இல்லை, வேதனையாக இருக்கிறது. பல இடங்கள்ல பெருநாள் தொழுகை நடைபெறுகிறது. அல்லாஹ் தஆலா ஒரு விஷயத்தை இல்லை என்பதாக வைத்திருக்கிறான். இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் நன்மையை செய்கிறோம் என்ற அடிப்படையில பல இடங்கள்ல பெருநாள் தொழுகை பெண்களுக்காக வேண்டி பள்ளிவாசல் நிர்வாகமே ஏற்பாடு செய்து கொடுக்கிறது. அந்த இமாம்கள் சொல்கிறார்களா என்று சொன்னால், நாங்கள் கேட்கிறோம், சொல்லுகிறோம், ஆனால் கேட்கவில்லை, நாங்கள் செய்வதை செய்கிறோம் என்பதாக அந்த நிர்வாகம் செய்கிறது என்பதாக அந்த பள்ளி இமாம்கள் சொல்கிறார்கள். ஒரு கட்டத்துக்கு மேல அவங்களால எதுவும் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் மார்க்கத்தை சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லித்தான் ஆக வேண்டும். பெண்களுக்கு ஜும்மாவுடைய தொழுகை கிடையாது. தாரிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், யாருக்கெல்லாம் ஜும்மாவுடைய தொழுகையிலிருந்து விதிவிலக்காக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் அடிமைகள், அடிமைகளுக்கு ஜும்மாவுடைய தொழுகை கிடையாது. பெண்கள், இவர்களுக்கும் ஜும்மாவுடைய தொழுகை கிடையாது. சிறுவர்கள், வயதுக்கு வராத சிறுவர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் மீதும் ஜும்மாவுடைய தொழுகை கடமை அல்ல. அதே போன்று ஒருவர் நோயாளியாக படுத்திருக்கிறார், கடுமையான நோயில் இருக்கிறார், பள்ளிவாசலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறாருன்னு சொன்னா அவருக்கும் இந்த ஜும்மாவுடைய தொழுகை கடமை இல்லை. இன்னொரு ஒரு ரிவாயத்துல வருகிறது, ஒரு மனிதர் பிரயாணத்துல இருக்கிறார், சஃபர்ல இருக்கிறார். சஃபர்ல இருக்கும் போது அவரின் மீதும் ஜும்மா கடமை இல்லை. அவர் நார்மலாக பயணத்தில் இருக்கிறதுனால நார்மலாக ஒரு நாலு ரக்காய்க்கு லுகருடைய தொழுகையை தொழுகிறார் பாருங்க, அதை மாதிரி தொழுது கொள்ளலாம் என்பதாக அனுமதி மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த அனுமதி எல்லாம் உடைக்கக்கூடிய வகையில சில இடங்கள்ல ஜும்மாவுடைய தொழுகையும் பெண்களுக்கு ஏற்பாடு செய்யப்படுகிறது என்று சொன்னால், மார்க்கத்தை மீறி ஒரு மனிதன் ஒரு மண் நன்மையை செய்கிறான் என்று சொன்னால், ஒரு விஷயத்தை செய்கிறான் என்று சொன்னால் அதற்கு கண்டிப்பாக நன்மை கிடையாது.
மார்க்கத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த அளவுல தான் நின்று நாம் நன்மைகளை தேடிக்கொள்ள வேண்டுமே தவிர, நமக்கு இது நன்றாக தெரிகிறது, நம்முடைய அறிவு நன்றாக சொல்லுகிறது, இது நம்முடைய மூளைக்கு நல்லா தெரியுது, ஏன் செஞ்சா என்னங்க, வீட்டுல இருந்தா சும்மா இருக்கிறாங்க, டிவியை பாக்குறாங்க, அதை பாக்குறாங்க, சீரியலை பாக்குறாங்க, இப்படி பள்ளிவாசலுக்கு போலாமே, ஜும்மா தொழுகலாமே, பெருநாள் தொழுகலாமே என்றெல்லாம் நம்முடைய சிந்தனைகள் தூண்டும். ஆனா மார்க்கத்துல சொல்லப்பட்டிருக்கிறா என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அதெல்லாம நிறைய காரியங்களை செய்யலாமே. வீட்டிலேயே லுகருடைய தொழுகை அவர்கள் தொழுகலாம். பெண்களுக்கு ஜும்மா கடமை இல்லை என்பதால் வீட்டில் லுகருடைய தொழுகையை தொழுகலாம். இதெல்லாம் நம்முடைய பெண்களுக்கு நாம் கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மாவிற்கு மூன்று விதமான நபர்கள் வருகிறார்கள். சும்மா போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்கள் வருவார்கள். இல்ல பக்கத்து வீட்டுக்காரன் என்னமோ சொல்லிடுவான், பக்கத்து கடைக்காரன் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவான், யாராவது எதையாவது சொல்லி ஜும்மா கூட நீ போகாம இருக்கிறியே என்று யாராவது சொல்லிவிடுவார்களோ என்பதாக ஒருவர் நினைத்து வருவார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அப்படி ஒருவர் நினைத்து வந்தார் என்று சொன்னால் அவர் எந்த நினைப்புல வருகிறாரோ அந்த நினைப்பிலே அவருக்கு நன்மை கிடைக்கும். அவர் எதற்காக வேண்டி வந்தாரோ அதுதான் அவருக்கு கூலியாக கொடுக்கப்படும். இரண்டாவது நபர் அல்லாட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்பதற்காக வேண்டி, தன்னுடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி வருகிறார். அந்த நபருடைய அமலை அல்லாஹ்தாலா ஏற்றுக்கொள்வார். மூன்றாவது நபரை குறித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முதலிலே பள்ளிவாசலிலே பாங்கு சொல்லப்பட்ட உடனே அவர் வேகமாக வந்து விடுவார். பள்ளிவாசலிலே இமாமுக்கு வந்து ஹுத்பா ஓதும் போது மிக நெருக்கமாக இருப்பார். ஹதீஸிலே திர்மிதி ஷரீஃபிலே வருகிறது, ஜும்மாவுடைய நாளிலே நீங்கள் இமாமுக்கு நெருக்கமாக நில்லுங்கள், ஹுத்பா ஓதுவது இமாம் எங்கே ஹுத்பா ஓதுகிறாரோ அதற்கு நெருக்கமாக நீங்கள் அமருங்கள், அதை விட்டும் நீங்கள் தூரமாகி விட்டீர்கள் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே உங்களை தூரமாக்கி விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ ஜும்மாவுடைய நாளில நம்ம முன்னாடி வர்றது நம்முடைய கடமையாக இருக்கிறது. முன்னாடி வர்றதோடு மட்டுமல்லாமல் இமாமுக்கு நெருக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஜும்மாவுடைய சிறப்பை குறித்து பேசும்போது மிக அழகான வார்த்தைகளை பேசுகிறார்கள். சையுதுல் ஐயாம், நாட்களினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய, நாட்களுக்கெல்லாம் மிகச் சிறந்த நாளாக இருக்கக்கூடிய இந்த ஜும்மாவுடைய நாளிலே அல்லாஹ் தஆலா நமக்கு மிகப்பெரிய ஒரு கடமையை கொடுத்திருக்கிறார். இந்த நாள்ல கூட அந்த கடமையை நிறைவேற்றாமல் எத்தனையோ நபர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய முகங்கள் எல்லாம் கடையில வேலை செய்யக்கூடியவங்க, இங்க வியாபாரத்துக்கு வந்திருக்கக்கூடியவங்க, அல்லது பயணத்துல போகக்கூடியவங்க, அல்லது இங்க காலேஜில் அல்லது இங்க பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய பிள்ளைகள், ஏதாவது ஒரு வேலை நிமித்தமாக வந்திருக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக கலந்து கொள்கிறார்கள். பெரும்பாலும் நம்முடைய மஹல்லாவிலே எத்தனையோ இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். பல நபர்கள் ஜும்மாவுக்கு கூட வராமல் இருக்கிறார்கள். ஒரு மனிதன் தொடர்ந்து ஜும்மாவிற்கு வரவில்லை என்று சொன்னால் அவன் முஸ்லீமா, அவன் இஸ்லாத்தில் இருக்கிறானா என்று சந்தேகம் இருக்கு என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் ஒருவர் ஜும்மாவுடைய நாளிலே வந்து ஜும்மா தொழுகை நிறைவேற்றி விட்டார் என்று சொன்னால் அடுத்து ஜும்மா வரைக்கும் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு ஜும்மாவிற்கும் இன்னொரு ஜும்மாவுக்கும் இடையிலே நடைபெறக்கூடிய அந்த பாவங்களை இந்த ஜும்மாவுடைய பரக்கத்தினால் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஜும்மால நம்ம செய்ய வேண்டிய மிக முக்கியமான அமல் என்னவென்று சொன்னால், ஜும்மாவுடைய நாட்கள்ல இரண்டு விஷயங்களை பிரதானமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அந்த இரண்டு விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில எல்லா நாட்கள்லையும் எல்லா காலங்களையும் நாம் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இந்த ஜும்மாவுடைய நாள்ல நம்ம அதிகமாக செய்யக்கூடிய ஒரு அமல் என்னவென்று சொன்னால், பெருமானாரின் மீது அதிகமாக ஸலவாத் ஓத வேண்டும். பெருமானாரின் மீது அதிகமாக நீங்கள் ஸலவாத் ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என் மீது யார் ஸலவாத்தை ஓதுகிறாரோ அந்த ஸலவாத் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. ஸலவாத் என்று ஸலவாத் என்பது ஒன்று, சலாம் என்பது ஒன்று இருக்கிறது. சலாம் என்று சொன்னால் அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக சொல்வது, அது வேறு. சலவாத் என்று சொன்னால் நம்ம அத்தையாத்துல வந்து அத்தையாத்துக்கு பிறகு ஓதுறோம் பாத்தீங்களா, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் சலவாத். இந்த சலவாத்தை அதிகமாக நாம் பெருமானார் மீது ஓத வேண்டும். இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் இருக்கும் போது ஸலவாத்தை அதிகமாக ஓதுகிறோம், நீங்கள் மரணித்து விட்ட பிறகும் உங்களின் மீது நாங்கள் ஸலவாத்தை ஓத வேண்டுமா என்பதாக கேட்கிறார்கள். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நான் மரணித்து விட்ட பிறகும் என் மீது நீங்கள் அதிகமாக ஸலவாத் ஓதுங்கள், நீங்கள் ஓதக்கூடிய ஸலவாத் என்னுடைய கபரிலே எடுத்து காட்டப்படும், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த சலாம் என்னுடைய கபரிலே எடுத்து காட்டப்படும், அதற்குரிய நன்மைகளை அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பான். நபிமார்கள் மரணிப்பதில்லை, நபிமார்களுக்கு அல்லாஹ் தஆலா கபரிலே அடக்கப்பட்டு அடக்கப்பட்டு விட்ட பிறகும் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நேரடியாக தன் புறத்திலிருந்து உணவை கொடுக்கிறான் என்பதாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப அப்பேற்பட்ட ஒரு அமலை இந்த நாளிலே நாம் அதிகமாக செய்ய வேண்டும், அதிகமாக பெருமானார் மீது ஸலவாத் சொல்ல வேண்டும். இரண்டாவது, ஜும்மாவுடைய நாளிலே அசருக்கு பிறகு மக்ரிப் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரம் இருக்கிறது, ஒரு பொன்னான நேரம். இந்த நேரத்தை நம்ம ரொம்ப பேர் நம்ம விளங்குறதே கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜும்மாவுடைய நாளிலே அசருக்கு பிறகிலிருந்து மக்ரிப் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஒரு மனிதர் தன்னுடைய தேவையை முன்வைத்து அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார் என்று சொன்னால் அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சிறந்த ஒரு நேரம் அது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்கிறார்கள் ஹதீஸிலே, ஜும்மாவுடைய நாளிலே ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தின் மகிமையை மட்டும் நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அந்த உட்கார்ந்த இடத்திலிருந்து நீங்கள் எழுந்திருக்க மாட்டீர்கள். அப்ப அசருக்கு பிறகு மக்ரிப் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம அதிகமாக திக்ரு திலாவத்துகளை சலவாத்துகளை ஓதிக்கொண்டு அந்த நேரத்துல அல்லாட்ட நம்ம எவ்வளோ நம்முடைய கஷ்டங்கள் இருக்கிறது, எவ்வளோ நம்முடைய தேவைகள் இருக்கிறது, அது அல்லாட்ட முன்வைத்து அந்த நேரத்துல நம்ம துவா செய்யும் போது அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹ் இந்த ஜும்மாவுடைய நாளிலே கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய வாழ்நாள் முழுக்க நமக்கு தருவானாக. ஜும்மாவுடைய சிறப்பை அடையக்கூடிய பாக்கியத்தையும் இந்த அமல் செய்வதனால் ஏற்படக்கூடிய அந்த நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா முழுமையான முறையில் அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தல்வானாக. வாஹிதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.